ஒரு பேச்சு ஒரு ஆளோட உயிரை காப்பாத்தும் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இந்த வேலையை செய்யலாம். ரைட்? முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இந்த வேலையை செய்யலாம். நீங்க படிக்கிற புத்தகமா இருக்கட்டும், நீங்க செய்யற வேலையா இருக்கட்டும், ஒரு நிமிஷம் ஹால்ட் பண்ணுங்க லைஃபை. உங்களை சுத்தி நடக்கிற விஷயத்த பாருங்க. ஒருத்தரோட லைஃபை மாத்துறதுக்கு ரெண்டே நிமிஷம் போதும். அந்த ரெண்டு நிமிஷம் நம்ம கொடுக்கறதுக்கு தான் நம்மளுக்கு டைம் கிடையாது. உனக்கு என்னடா வேணும் தம்பி, என்ன பண்ண முடியும்? உங்க எல்லாரையும் நான் தொண்டு நிறுவனம் ஆரம்பிக்க சொல்ல, உங்க வீட்டுல வேலை செய்வாங்கல்ல ஒருத்தங்க, உங்க வீட்டுல வேலை செய்யறாங்க, வீட்டு வேலை செய்யறவங்க, கார் டிரைவர் இருப்பார், அவரோட குழந்தை என்ன பண்ணுதுன்னு கேளுங்க. உங்க ரோட்ல பூ விற்கிறாங்கல்ல, நியூஸ் பேப்பர் போடுறாருல்ல, அந்த அண்ணனோட பையனோ பொண்ணோ என்ன பண்றாங்கன்னு கேளுங்க. அவங்களுக்கு நீங்க ஃபீஸ் கட்டி படிக்க வேணாம், எங்களை மாதிரி தொண்டு நிறுவனத்துக்கு அனுப்பிச்சு விட்டுருங்க. உங்களுக்கு கோடி புண்ணியமா இருக்கும். உங்களுக்கு தான் கடைசி வரைக்கும் கோயில் கட்டி கும்பிடுவாங்க அந்த குழந்தை. அதனால தான் சொல்றேன், ஒருத்தரோட லைஃபை மாத்துறதுக்கு ரெண்டே நிமிஷம் போதும்.